எனவே இந்த துவா அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரவாத்தினா, அஹ்ஸாப் போரின் போது சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை சொல்லி கொடுத்தாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க இந்த துவா எப்போ ஓத ஆரம்பித்தோமோ எங்களுடைய உள்ளங்கள்ல பயம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எதிரிகள் எப்படி துரத்தப்பட்டாங்க அது வேறு விஷயம். அல்லாஹ் வந்து ஒரு பெரிய காத்து அனுப்புனா, குர்ஆன்ல அதை பத்தி வரலாறு இருக்குது. அந்த உள்ளத்துல ஏற்பட்ட அச்சம் பீதி நீங்குச்சு இந்த துவாவுல. முழு உம்மத்தும் ரமதானுடைய இஃப்தார் சஹருடைய நேரங்கள்ல இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. தயவு செய்து நம்முடைய அந்த நேரங்களை வீணாக்கி விட வேண்டாம். அருமையானவர்களே, ரமதானுடைய காலத்துல நோன்பாளிகள் யாராக இருந்தாலும் சரி, யாரேனும் ஒரு நோன்பாளியை உடன் வைத்து கொண்டு நோன்பு திறக்க முயற்சி செய்யுங்கள். சில சஹாபாக்கள் ஹதரத் இப்னு உமர் போன்ற சில தோழர்கள் இருந்தாங்க, தனியா நோன்பு திறக்கிறதே கிடையாது. தனியா நோன்பு திறக்கிறது இல்லை, யாராவது கூட வச்சுக்கிட்டு தான் நோன்பு திறக்கிறது. அதனால ஒன்று ரமதான்ல யாரையாவது உடன் வைத்து கொண்டு நோன்பு திறங்க, ஏழை எளிய மக்களை, அல்லது ஏழை எளிய மக்களுக்கு நோன்பு திறப்பதற்காக தாராளமாக கொடுங்க, எண்ணி கொடுக்காதீங்க. ரமதான்ல தாராளமாக கொடுங்க. கஞ்சத்தனத்தை விட்டும் உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும். அல்லாஹ் சொல்லுவான், ஒமன் யூக ஷுஹ நஃப்ஸி, யார் கஞ்சத்தனத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வாரோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். ஒரு தாபிஈ சொல்றாங்க, ஒரு நாள் நான் தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் துவா செய்கிறார். தவாஃப் முழுக்க ஒரே துவா தான், அல்லாஹும்ம கினி ஷுஹ நஃப்ஸி, அல்லாஹும்ம கினி ஷுஹ நஃப்ஸி, இதான் அவர் துவா செய்கிறார். யா அல்லாஹ், என் உள்ளத்தின் கஞ்சத்தனத்திலிருந்து, என் உள்ளத்தின் உலோபித்தனத்திலிருந்து என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்துன்னு துவா செய்கிறார். முடிஞ்சதும் அந்த சஹ அந்த மனிதரை போய் இந்த தாபி கேட்குறாங்க, தவாஃப் முழுக்க உங்க கூடவே தான் வந்தேன், இந்த ஒரே துவா தானே செஞ்சீங்கன்னு சொல்லி. இப்போ அவர் சொன்னார், இல்லப்பா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வெற்றியாளர்கள் யாருன்னா ஒமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி, யார் உள்ளத்தின் உலோபித்தனத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறாரோ அவர் தான் வெற்றியாளர்னு சொல்றான். அந்த கஞ்சத்தனம் என்னை விட்டு போயிட்டா நான் வெற்றியாளர் ஆயிடுவேன், அதனால தான் அந்த துவா செஞ்சேன். அப்புறம் அவர் தன்னுடைய தோழர்கள்ட்ட கேட்டார், யார் இவங்கன்னு சொல்லி. சொன்னாங்க, இவர் தான் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து தோழர்களில் ஒருவர் Abdul Rahman ibn Auf. Abdul Rahman ibn Auf பெரிய பணக்காரர், அள்ளி அள்ளி கொடுக்கிறவர். என்ன துவா செய்கிறாரு? அல்லாஹும்ம கினி ஷுஹ நஃப்ஸி, யா அல்லாஹ் கஞ்சத்தனத்திலிருந்து என்னை காப்பாத்து. அவர் எவ்வளவு கொடுப்பாரு பெருமானாருடைய மனைவியருக்கு, பத்ரு சஹாபாக்களுக்கு, வஹது சஹாபாக்களுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொகை வச்சிருந்தார். யார்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அப்படி வாரி கொடுக்கிற வள்ளல் துவா செய்கிறாரு, யா அல்லாஹ் கஞ்சத்தனத்தை விட்டு என்ன காப்பாத்து. எனவே ரமதான்ல அறவே கஞ்சத்தனம் காட்டாதீங்க. அல்லாஹ் யாருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ரமதான்ல இல்லாத மக்களுக்கு நிறைய கொடுங்க.
எல்லா மக்களும் ரமதான்ல, இஃப்தார்ல, சஹர்ல அழகான ஹலாலான உணவை சாப்பிடுவதற்கான தாராள உணவுகளை கொடுங்க. ரமதான்ல வாரி வழங்குவது ஏராளமான சிறப்பை தரும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அடுத்த ரமதானுடனான நம்முடைய பெரிய உறவே குர்ஆனோடு தான். ரமதானுடைய மாதமே குர்ஆனையோடு தொடர்புடையது தான் இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் குர்ஆன் ஓதுவதில் அளவு கடந்த ஆர்வம். சஹாபாக்கள் குர்ஆன்ல எவ்வளவு ஆர்வம் வச்சிருந்தாங்க. சில சஹாபாக்களுக்கு பெருமானார் கட்டுப்பாடு விதிக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்பா இதுக்கு மேல நீ வே அதிகமா ஓதக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க குர்ஆனோட ஆர்வம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ்ங்கிற சஹாபி, சின்ன வயசு தான், அவருக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. வணக்கசாலி, வணக்கத்துல ரொம்ப ஈடுபாடு அவருக்கு. கல்யாணமான புதுசுலையும் டெய்லி இரவுல ஒரு குர்ஆன், தினசரி நோன்பு. எப்போ கல்யாணமான புதுசுல கல்யாணமான புதுசுல குர்ஆனை முடிக்கிறதும் பகல்ல நோன்பு வைக்கிறதும். நபிசுல்லாஹ் கூப்பிட்டாங்க, என்னப்பா உன்னை பத்தி இப்படி கேள்விப்படுறானே, என்ன கேள்விப்பட்டீங்க ரசூலல்லாஹ்? நைட்ல ஒரு குர்ஆன், பகல்ல ஒரு நோன்பு வைக்கிறேன். ஆமா அப்படிதான் செய்யறேன். இல்லை அப்படி செய்யக்கூடாது, மாசத்துல ஒரு குர்ஆன் முடி. ஆரம்பத்துல எல்லையை அதிகப்படுத்துறான், மாசத்துல ஒரு குர்ஆன் போதும். இல்லை யார சொல்லதான் நான் அதை விட அதிகமா ஓதுவேன், அதை விட அதிகமா ஓதணும். சரி அப்படியா, இருபது நாள்ல ஒரு குர்ஆன் முடி. இல்லை இல்லை நான் அதை விட அதிகமாக ஓதணும். சரி பத்து நாள்ல ஒரு குர்ஆன் முடி. இல்லை அதை விட அதிகமாக ஓதணும். ஏழு நாள்ல ஒரு குர்ஆன் முடி. இல்லை அதுக்கு மேலே அனுமதி இல்லை, ஏழு நாள் வச்சுக்க, அவ்வளோதான். அதனால தான் குர்ஆனை ஏழு ஹிஸ்பா பிரிச்சாங்க. ஏழு ஹிஸ்பு, ஒரு நாளைக்கு ஒரு ஹிஸ்பு ஓதுனா ஏழு நாளைக்கு ஒரு குர்ஆன். என்ன பெருமானார் அவருக்கு கட்டுப்பாடு விதிச்சாங்க. தினசரி நோன்பு வைப்பாரு. நபிசுல்லாஹ் வேண்டாம்ப்பா, மாசத்துல மூணு நாள் வை. இல்லை இல்லை அதை விட அதிகமாக வைப்பேன். அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க, இப்படி வை இப்படி. கடைசியில் சொன்னாங்க, ஒரு நாள் நோன்பு வை, ஒரு நாள் நோன்பை விடு, ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் விடு. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு. அவங்க ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் நோன்பை விடுவாங்க. அப்படி வை, இதுக்கு மேல சிறந்த நோன்பு இல்லை. அப்ப சஹாபாக்களுக்கு வணக்கத்துல இவ்வளவு ஈடுபாடு, அவங்கள கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமை அவங்களுக்கு இருந்துச்சு. அப்பதான் அவருக்கு சொன்னாங்க, ரொம்ப வணக்கம் ஏன் வேண்டான்னு சொல்றேன், உன்னுடைய உடம்புக்கு சில கடமைகள் இருக்கிறது, உன்னுடைய கண்ணுக்கு சில கடமைகள் இருக்கிறது, உன் மனைவிக்கு சில கடமைகள் இருக்கிறது, உன் பிள்ளைக்கு சில கடமைகள் இருக்கிறது, உன் விருந்தாளிகளுக்கு சில கடமைகள் இருக்குதுன்னு அப்பதான் சொன்னாங்க. இது அவருக்கு சொல்லப்பட்டது. சில பேர் இந்த மாதிரி ஹதீஸை நமக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, ஒரு ரெண்டு ரக்காத்து எக்ஸ்ட்ரா தொழுதாயப்பா, ரொம்ப தொழாத, உன் குடும்பத்துக்கு சில ஹக்கு இருக்குது. இது யாருக்கையா சொல்லப்பட்டது? நமக்கா சொல்லப்பட்டது? நம்மளை மாதிரி ஆளுகளை பெருமானார் பார்த்துருந்தா உன் மார்க்கத்துக்கும் கொஞ்சம் கடமை இருக்குதுப்பா, குரானுக்கும் கொஞ்சம் கடமை இருக்குது, குரானை கொஞ்சம் அப்பப்போ எடுத்து பார்த்துக்க, இப்படிதான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. இது அவருக்கு சொல்லப்பட்ட ஹதீஸை போய் நம்மெல்லாம் என்னமோ ராத்திரி பகலா வணங்குற மாதிரி, இல்லை நபி இப்படி சொல்லியிருக்கிறாங்க, குடும்பத்துக்கு ஒரு கடமை இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறதே அங்கதான், அப்புறம் என்ன கடமை அங்கே சொல்ல வேண்டி இருக்குது?